அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. டெல்லி தேர்தல் ஆணையத்துல இன்னைக்கு இரட்டை இலை வழக்கு சம்பந்தமா விசாரணை வந்து நடந்தது. அந்த விசாரணையில திண்டுக்கல்லை சேர்ந்த சூரியமூர்த்தி, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அவர்கள் சார்பாக வந்து வழக்கறிஞர் ராஜலட்சுமி, எடப்பாடி பழனிசாமி தரப்புல சி வி சண்முகம் மற்றும் அவருடைய வழக்கறிஞர்கள் போய் ஆஜராகி அவங்களுடைய கருத்துக்களை சொன்னாங்க. வெளியில வந்து அவங்க வந்து ஒவ்வொரு தனித்தனியாவே வந்து பிரஸ் மீட் வந்து கொடுத்தாங்க. அப்ப சி வி சண்முகம் வந்து செய்தியாளர்கள் வந்து சந்திக்கிறார். அதிமுகங்கிறது எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் இருக்கு. சூரியமூர்த்தி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு கட்சியிலேயே கிடையாது. அவர் எம்ஜிஆர் மக்கள் கட்சின்னு சொல்லி அந்த கட்சி சார்புல போட்டியிட்டு இரட்டை இலை சின்னத்துக்கு எதிராகவே வந்து போட்டியிட்டாரு. உட்கட்சி அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்கள்ல வந்து கேள்வி கேட்கக்கூடிய தகுதி சூரியமூர்த்திக்கு வந்து கிடையாது. அந்த மனுவை வந்து உடனே தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லி சி வி சண்முகம் வந்து செய்தியாளர் சந்திப்பை சொல்லியிருக்காரு. அதைத்தான் அங்கே உள்ளேயும் சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கிறதா அதிமுக, தொண்டர்கள் எல்லாருமே வந்து எடப்பாடி பழனிசாமியை ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதற்கு அடுத்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய வழக்கறிஞர் ராஜலட்சுமி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து நீங்க இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கணும், அடிப்படை தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்குமே அவங்க வந்து ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறாங்க. பொதுக்குழுல வந்து அந்த கட்சியினுடைய சட்ட விதிகளை வந்து மாற்றம் பண்ணியிருக்காங்க. அது வந்து கட்சியினுடைய அடிப்படை விதிகளுக்கே முரணானது. ஓபிஎஸ் அவர்களுக்கே இரட்டை இலை சின்னத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருக்காங்க. தேர்தல் ஆணையத்திடம் சொன்னதா பிரஸ் மீட்லேயும் வந்து சொன்னாங்க. அதுக்கடுத்து செய்தியாளர்கள் வந்து தொடர்ந்து கேள்வி கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்ப எடப்பாடி பழனிசாமி தரப்பும் எங்க தரப்புலையும் இருக்கிற அந்த வாதங்களை நாங்க வச்சோம், அவங்க வந்து அதை எடுத்துக்கிட்டாங்க. ஆனா சூரியமூர்த்தி என்பவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இரண்டு பேருடைய அந்த பதிவையும் எங்களுக்கு வந்து கொடுக்கணும், நீங்க கொடுத்தாதான் நான் என்னுடைய ஃபர்தரா வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து பதிலளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவகாசம் வந்து கேட்டிருக்காரு. நாங்க ரெண்டு பேரும் என்ன கருத்துக்களை சொல்லியிருக்கிறோமோ அதை வந்து தேர்தல் ஆணையம் வந்து சூரியமூர்த்தி அவர்கள்ட்ட வந்து கொடுப்பாங்க. அதுக்கு வந்து இரண்டு வார காலம் வந்து அவகாசம் கேட்டிருக்காங்க தேர்தல் ஆணையமே அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சார்பில் எடுத்து வச்சது ஆரம்பத்திலே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரட்டை இலை சின்னம் அதிமுகவினுடைய பெயர் இரண்டையுமே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பயன்படுத்த தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எழுத்துப்பூர்வமாக கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய சார்பில் வழக்கறிஞர் ராஜலட்சுமி அவர்களுமே வந்து தேர்தல் ஆணையத்தை சொன்னது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்கும் ஒருங்கிணைப்பாளராக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. அது தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருங்கிணைப்பாளர், கட்சி வந்து ஓபிஎஸ் அவர்கள்ட்ட தான் இருக்குது. கட்சியினுடைய விதிகளை வந்து பொதுக்குழுவுல வந்து ஒரு சட்டத்திட்ட விதிகளுக்கு மீறி வந்து மாற்றம் செஞ்சிருக்காங்க. அதையெல்லாம் வந்து நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு தான் இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்களும் வந்து தேர்தல் ஆணையத்துல முறையிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் வந்து பிஜேபி கூட இருக்கிறதுனாலதான் இந்த வழக்குகளை ஆஹ் இது உள்ள நுழைஞ்சு இதுலையும் நம்ம ஒரு ஆதாயம் தேடிக்கிற மாட்டோமா அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் வந்து நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து பேசுறாங்க. இங்க ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து ஆதாயம் தேடுவதற்காக எந்த இடத்துலயுமே வந்து போகலாம். அவர் ஆதாயம் தேடுவதாக இருந்தா எடப்பாடி பழனிசாமி நீனே பொதுச் செயலாளர் இருந்துக்க, நீனே முதலமைச்சராக இருந்துக்க, நான் வந்து ஒரு பொருளாளர் பதவியோ ஏதோ ஒரு பதவியை கூட நான் அந்த இடத்துல இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னை தற்காத்துக்குருவார். அந்த செயலை வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களும் செய்யவே கிடையாது. தொண்டர்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்த விதியை எடப்பாடி பழனிசாமி சுயநலத்துக்காக மாற்றி அமைச்சிருக்கிறார். ஒரு அரசியல் கட்சி ஒரு தொண்டர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு உரிமையை கொடுத்ததே கிடையாது. அது எம்ஜிஆர் அவர்கள் வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஒரு தொண்டன் ஒரு தலைமை பொறுப்புக்கு வரணும், ஒரு தொண்டன் ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்கணும். ஆனா எடப்பாடி பழனிசாமி அந்த விதியை வந்து திருத்தி இருக்கிறார். அந்த விதியை மட்டும் திருத்துவதற்கு யாருக்கும் எந்த அதிகாரமே வந்து கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்துல எடப்பாடி பழனிசாமி அந்த விதியவே பொதுக்குழு வச்சு திருத்தும் பொழுது இது எம்ஜிஆர் அவர்களுக்கு செய்யக்கூடிய துரோகம், அதிமுகவின் சட்ட விதிகளுக்கு செய்யக்கூடிய துரோகம் அப்படிங்கிறதான் ஆரம்பத்துல இருந்தே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லிட்டே வர்றாங்க. தொண்டர்களுக்கு நமக்கு ஒரு உரிமையை வாங்கி கொடுக்கணும். அதுக்காக தான் களத்துல இன்னும் வரைக்கும் நின்று ஒரு தர்ம யுத்தம் வந்து நடத்திட்டு இருக்காரு. அது எல்லாத்துக்குமே தெரியும். ஏற்கனவே நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இரட்டை இலட்சணத்துல ஐயா முடக்கி இருப்பார். அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு விட்டு கொடுத்தது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். அந்த இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி கொடுத்துமே அவரால் வெற்றி பெற முடிஞ்சதா? வெற்றி பெற முடியல. இப்ப இன்னைக்கு தேர்தல் ஆணையத்திட்ட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்ன மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, அதிமுகவுக்கு ஒருங்கிணைப்பாளர் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அவர்களுடைய பதவிக்காலம் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்துல எடப்பாடி பழனிசாமி ஒரு போலியான பொதுக்குழுவை தன்னுடைய ஆதரவாளர்களை வச்சு கூட்டி கட்சியினுடைய சட்ட விதிகளை திருத்தம் செய்கிறாரு. அப்படி திருத்தம் செய்வதற்கு பொதுக்குழுவுக்கு அதிகாரம் கிடையாது. அந்த விதியை மட்டும் திருத்தம் செய்ய பொதுக்குழுவுக்கு அதிகாரம் கிடையாது. அப்படிப்பட்ட விதியை தான் எம்ஜிஆர் உருவாக்கி வச்சிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி தான் இதுவரையிலுமே வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு தர்ம யுத்தத்தை நடத்தி அந்த விதியை மாற்றி எப்படியாவது தொண்டர்கையில கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி தான் தர்ம யுத்தம் நடத்திட்டு இருக்காரு. இதை ஒரு சிலர் வந்து ஏளனமா சொல்லுவாங்க, ஓபிஎஸ் கிட்ட வந்து எம்எல்ஏக்கள் இல்ல, பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் அப்படின்னு. நீதி நேர்மை நியாயம் பேசுறவங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. பொய் புரட்டு பேசுறவங்களுக்கு எல்லாமே வேணும்.
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும் தர்மம் மீண்டும் வெல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? உண்மை ஒரு நாள் ஜெயிக்கும். அதிமுகவினுடைய விதிகளை பொதுக்குழு கூடி மாற்றம் செஞ்சதை சூரியமூர்த்தி அவர்கள் வந்து ஒரு வழக்கா போட்டு அந்த வழக்குல தான் இப்ப எல்லாருமே தன்னை வந்து இணைச்சிருக்கிறாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லுவாங்க, ஏன்னா இவ ஏற்கனவே வந்து பாராளுமன்ற தேர்தலில் கையெழுத்து போட்டாரு அப்படிம்பாங்க. பாராளுமன்ற தேர்தலில் கையெழுத்து போட்டது அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் அவசர காலமாக எடுத்த ஒரு முடிவு தான். அது ஒரு தற்காலிகமானதுதான். கர்நாடக இடைத்தேர்தலை எப்படி ஏமாத்தி, நீதிமன்றத்தை ஏமாத்தி, தேர்தல் ஆணையத்தை ஏப்பா ஏமாத்தி ஒரு தற்காலிகமா அந்த இரட்டை இலை சின்னத்தை வாங்கினாரோ அதை அப்படியே வச்சுக்கிட்டாரு, அவ்வளவுதான். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கூட பொதுவான ஒரு ஆளை தான் கையெழுத்து போட சொல்லி தான் நீதிமன்றம் உத்தரவிட்டாங்க. அதுலதான் தமிழ் மகன் உசேன் வந்து கையெழுத்து போட்டார். சூரியமூர்த்தி தொடர்ந்து இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வரும்போது என்ன ஆகுதுன்னா, இரட்டை இலை சின்னம் யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுது. நீங்க பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்கட்டும், செயற்குழு உறுப்பினர் இருக்கட்டும், உங்களுக்கே வந்து ஆஹ் இது எல்லாமே இடைக்காலமா தீர்ப்புகளை நீங்க வாங்கினாலும் இரட்டை இலை யாருக்கு சொந்தம் என்ற அடிப்படையில வரும்போது கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்களால் ஒற்றை ஓட்டு இரட்டை தலைமையை தேர்ந்தெடுத்த அந்த பதவிக்காலம் முடியும் வரை ஐயா ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர், எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளர். கட்சியினுடைய விதியை தேர்தல் ஆணையம் முறையாக பரிசீலனை பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு தான் அந்த சின்னம் வந்து சேரும். எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பயத்தையும் உண்டு பண்ணியிருக்கு. சி வி சண்முகம் அந்த பிரஸ் மீட்ல அவர் சொல்றது பாத்தீங்கன்னா, எடப்பாடி தலைமையில தான் அதிமுக, அவர்கிட்ட தான் கட்சி கொடி சின்னம் எல்லாமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. அதற்கடுத்து இணைப்பு பேச்சு இருக்கா, இணையுமா அதிமுக கேட்கறதுக்கு எந்த பதிலும் சொல்லாம திரும்பி அவர் வாட்டுல போயிட்டார். எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நடக்குது. நன்றி, வணக்கம்.